This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping Now Available at Play Store and App Store. Please download app and use it, buy it more product in same app. Thank you. சமீபத்தில் வெளிவந்த கங்குவா திரைப்படம் சரியாக ஓடவில்லை என்று எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விமர்சனம் அப்படித்தான் இருந்தது. முதல்ல பார்த்துட்டு எல்லோரும் சொல்லிட்டாங்க. ஏன் அப்படிங்கிறது படம் பார்த்துட்டு வந்து சொன்னவங்க புரியவே இல்லை அப்படின்ட்டாங்க. எடுத்த விதம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்ட்டுருக்காங்க சில பேர். இப்போது ஆடியோ லாஞ்சில் சூர்யா அவர்கள் ரொம்ப பிரமிப்பாக சொன்னார். ஆனால் அதுக்கான ரிசல்ட் கரெக்டாக வரவில்லை. எல்லா டைரக்டரும் ப்ரொடியூசரும் அவர் தம்பி கார்த்தி எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் மக்களுக்கு பிடிக்கவில்லை. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். இவர்கள் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. சிவகுமார் ஆகட்டும், சூர்யா ஆகட்டும், கார்த்தி ஆகட்டும், எல்லா நடிகரும் மக்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு அவர்கள் பர்சனல் லைஃப்பில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத இது ஒரு எடுத்துக்காட்டு. ஹிந்தி வேண்டாம், தமிழ் படித்தா போதும் அப்படிம்பாங்க. கடைசியில் அவர்கள் குடும்பத்தினரில் செட்டில் ஆனது மும்பையில். சூர்யா குடும்பம் எல்லாம் இப்போ மும்பையில் இருக்காங்க. கேட்டால் படிப்புக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பி வர போகிறதில்ல, கரெக்டாக ஹிந்தியில் நடிக்க போகிறாங்க. தமிழில் மார்க்கெட்டு போயிடுச்சு, அதனால் ஹிந்தி நடிக்க போகிறாங்க. இப்போ சூர்யா சொன்ன படத்தோல்விக்கு இவர் தான் காரணம் அப்படிங்கிறாங்க எல்லோரும். ஏன்னா சூர்யா படத்தை ஜோதிகாவும் கேட்பாங்களாம்மா, கேட்டுட்டு சேஞ்சஸ் எல்லாம் பண்ண சொல்லுவாங்களாட்டுக்குது. அதான் சூர்யா படம் ஓட மாட்டேது. 10 படம் கடைசியாக எடுத்து பார்த்தா ஓடவே இல்லை. வசூல் ரீதியாகவும் சரி, மக்களுக்கு பிடித்த மாதிரியும் சரி, 10 படம் ஓடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லோரும். இனிமேல் சூர்யாவோட மார்க்கெட் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க எல்லோரும், சினிமா வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லோரும். 2003 ஆடியோ லாஞ்சில் சூர்யாவே சொல்லியிருக்கிறாரு, நல்ல படம் மட்டும் ஓட வைங்க அப்படின்னு. அதனால தான் கங்குவா படத்தை யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவரே சொல்லிட்டார், நல்ல படமாக இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேண்டாம் அப்படின்னு. அதனால் கங்குவா படத்தை எல்லோரும் புறக்கணிச்சிட்டாங்க. நன்றி. மக்கள் கொஞ்சம் இப்போது முழித்துட்டாங்கன்னு நினைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இவ்வளோ நாள் பேசி பேசி ஏமாற்றினாங்க, இனிமேல் பேசினா இது மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது விழிப்புணர்வு ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்புறம் நடிகர் சூர்யா அவர்கள் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா அவர் டெப்டி மினிஸ்டராக இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்டு விஜய் அவர்கள்னு சொல்லலாமல் சொன்னார். அவரும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். அது ஒரு பெருசாக இருந்தது. ஓகே, இதை பாருங்களேன், 2003 சொல்லியிருக்கிறாரு ஆடியோ லான்ச்சில். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ நல்ல வீடியோவாக பார்ப்போம். நல்ல படமாக சூர்யா அவர்கள் எடுப்பார் என்று நம்பி நம்மளும் அடுத்த படத்தை தேட்டரில் பார்ப்போம். நன்றி மக்களே, வணக்கம். சூர்யாவுக்கு நல்ல படம் அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கலாம். அவ்வளோதான். அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.